ஒரு ஊரில் ஊருக்குன்னு ஒரு கோயில். அதே ஊரில் ஒரு குடும்பக்காரங்க ஒரு குடும்ப கோயில் வச்சுருக்காங்க. முன்னாடி மண் சுவரில் இருந்தது. காலப்போக்கில் அந்த குடும்பத்தில் அங்கே ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலை கல் சுவராக கட்டணும்னு சொல்லிட்டு கட்டுறாங்க. கட்டிக்கிட்டு அந்த லாஸ்ட் கட்டி எல்லாத்துலேயும் பைசா வாங்கி கட்டி முடித்த பிறகு லாஸ்ட்டில் என்ன பண்ணுறான் அவன், ஒருத்தங்கிட்ட சண்டை போட்டு கோயிலுக்கு வரவிடாமல் சதித்திட்டம் தீட்டி கோயிலுக்கு வரவிடாமல் ஆக்குறான். ஓகேவா? சதித்திட்டமாக்கிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் இதை கவனிச்சிட்ருக்காங்க. குடும்பக்காரங்களை வரவிடாமல் ஊருக்காரங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள வர வைக்கிறான். ஊருக்காரங்க என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இருக்குது ஒரு கோயில், நம்ம ஊருக்குன்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை நம்ம சாமி கும்பிடுவோம். அவன் என்ன பண்ணுறான், அவன் அவனுடைய தேவைக்காக அந்த குடும்பத்தை பழிச்சிக்கிட்டு பணத்துக்காக என்ன பண்ணுறான், நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குறான். அதனால் நமக்கு நம்ம ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து நம்ம ஒன்று கூடி ஒற்றுமையாக இருந்தால் தான் இந்த மாதிரி துரோகிகளுக்கு நம்ம கரெக்டான பாடத்தை கற்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த குடும்ப கோயிலுக்கு யாருமே போகல. அந்த ஊர் மக்கள், அந்த ஊர் கோயிலுக்கு அந்த ஊர் மக்கள் போகிறாங்க. அந்த குடும்ப கோயிலுக்கு அந்த குடும்பம் அவனுடைய நோக்கம் என்ன, கோயிலை கட்டி பணம் பறிக்குது. முன்னோர்கள் வந்து குடும்ப கோயில் கட்டிச்சது அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக தான். பணத்தின் நோக்கமே கிடையாது. பணம் வரும் போகும். கடைசியில் அந்த மாங்காய் மண்டையனுக்கு அந்த ஊர் மக்களையே உணர்த்துற மாதிரி அந்த கோயிலுக்கு யாரும் போகலை. அப்போ தான் உணர்ந்து உணர்ந்தான். உணர்ந்த பிறகு கடைசியில் அந்த குடும்பக்காரங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தாங்க. அந்த குடும்பத்தை வெறுத்தவனும் கடைசியில் ஒரு நாள் உணர்றான், நம்ம குடும்பத்துக்கே துரோகம் பண்ணிட்டோம், பணத்துக்காக நம்ம துரோகம் பண்ணோம் அப்படிங்கிறது உணர்ந்து அவனும் திருந்துறான். இந்த உலகத்தில் துரோகம் செய்த திருத்தணும் அப்படின்னா சில துரோக கதைக்கு எல்லா மக்களும் ஒன்று கூடி மனசு வச்சா தான் முடியும்.